ராதே கிருஷ்ணா. எல்லோருக்கும் இனிய நவராத்திரி ஆசீர்வாதங்கள். நவராத்திரி என்ன சொல்லலாம் அப்படின்னு நிறைய யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் தோணித்து, பெண்களுக்கான சில விஷயங்கள், அவர்கள் லைஃப்ல அவ பண்ணிக்க வேண்டிய விஷயங்களை பத்தி சொல்லலாம் அப்படின்னு ஒரு பகவத் சங்கல்பம். ஏன்னா நிறைய புராணங்கள், இதிகாசங்கள், பக்த சரித்திரங்கள், இது எல்லாத்துலேயுமே நிறைய உதாரணங்கள் இருக்கு. எல்லாமே இருந்தாலும் பெண்கள் அவாவா வாழ்க்கைக்கு வேண்டியதை எடுத்துக்கிறார்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வந்துடுறது. முக்கியமா நான் பார்த்த வரைக்கும் பர்டிகுலர்லி இந்தியன் உமன், பாரதிய பெண்கள் பல பேர் தங்களுடைய நியாயமான விஷயங்களுக்கு கூட தயக்கங்கள் வச்சுருக்கா. இந்த ஹெசிடேஷன், இந்த தயக்கம், இதை தாண்டி கொஞ்சம் வெளியில வரணும். அதாவது பாரதிய பெண்களுக்கு அப்படி ஒரு மைண்ட் செட் வந்தாச்சு. என்னடான்னா, தனக்காக வாழ்வதே ஒரு குற்றம், தனக்காக வேண்டியது பண்ணிக்கிறது ஒரு பாபம், இல்லாட்டி தனக்கு வேண்டியதை ரசிக்கிறதோ அனுபவிக்கிறதோ அதர்மம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் பல இடங்கள்ல நான் பார்க்கறேன். நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலியில நான் ரொம்ப சாதாரணமா பார்க்கறது. அது மகளாக வாழணும், சகோதரியாக வாழணும், மனைவியாக வாழணும், தாயாக வாழணும், மருமகளாக வாழணும். எல்லாமே நான் ஒத்துக்கிறேன். இது எல்லாமே பொறுப்புகள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பொறுப்புகள், ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு பொறுப்புகள். ஸோ மகளாக அப்பாவுக்காக வாழறோம், அம்மாவுக்காக வாழறோம், தப்பு கிடையாது. மனைவியாக வாழறோம், ரைட். அப்புறமா மகளாக, மனைவியாக, சகோதரியாக, தாயாக, அப்புறம் திரும்பி பாட்டியாக, இப்படியே ஓடிட்டு இருந்து திரும்பி பார்க்கும் பொழுது உங்களுக்காக நீங்க என்ன வாழ்ந்தேன்னு ஒரு கேள்வி வரும்பொழுது திரும்பி கொஞ்சம் பாருங்க. உங்களுக்காக நீங்க வாழ்ந்தீர்களா? உங்களுக்காக நேரம் ஒதுக்கினீர்களா? உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க பண்ணீர்களா? உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை அனுபவித்தீர்களா? சரி, எனக்கு இன்னைக்கு பெருசா சமைக்க தோணலை, அதனால நான் இன்னைக்கு சிம்பிளா சமைக்கிறேன் அப்படின்னு தயக்கம் இல்லாமல் சொல்ல வருதா? அது சொல்றதுக்கு ஒன்றும் வருத்தமோ கவலையோ பயமோ இப்படி சொல்லலாமோ கூடாதோ இப்படி அவசியம் இல்லையே. ஒரு வேலையை ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கள், ஒரு நாளை போல பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னைக்கா ஒரு நாள் எனக்கு இன்னைக்கு பெருசா சமைக்க தோணலை, அதனால வெறும் ஒரு மோர் சாதம், ஒரு ஊறுகாய். இதை சொல்றதுக்கெல்லாம் ரொம்ப யோசிக்கிறதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது. ஆமா, எனக்கு இன்னைக்கு தோணலை, இவ்வளவுதானே, இது ஒன்றும் ஒரு கொலை குத்தம் எல்லாம் கிடையாது. ஸோ என்னைக்கா ஒரு நாள் எங்கேயா வெளியில போனேன், எனக்கு இன்னைக்கு வெளியில போகணும்னு தோன்றது, நான் வெளியில போகிறேன். இது வந்து உடனே இது பெரிய புரட்சின்னு நான் சொல்ல மாட்டேன். இஷ்டத்துக்கு உங்களுக்கு தோன்றபடி இருக்கிறது அப்படி சொல்லலை. உங்களுடைய நியாயமான விஷயங்கள், நியாயமான காரியங்கள், நியாயமான ஆசைகள், இதை நடத்திக்கிறதுக்கு நீங்க தான் உங்களுக்காக தயக்கத்தை விட்டு பேசணும். அதை நீங்க தான் பேசணும். சரி, யாரோ ஒரு விஷயம் உங்களை பண்ண சொல்றா, கணவனோ மகனோ மகளோ யாரோ வேணா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், சகோதரனா இருக்கட்டும், இல்லப்பா எனக்கு இதுல உடன்பாடு இல்லை, எனக்கு இதுல பெரிய பிடிப்பு இல்லை, எனக்கு இதுல எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் யோசிக்கணும், இல்லாட்டி எனக்கு இதுல பண்றதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்வதற்கான முழு அதிகாரம் உங்களுக்கு தெய்வம் கொடுத்துருக்கு. தெய்வம் வந்து எந்த இடத்துலையுமே நீங்க அமைதியாகவே இருக்கணும், அப்படியே எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிலாம் சொல்லலை. வர்றதை ஏத்துக்கணும், நானே சொல்லுவேன், வர்றதை ஏத்துக்கிறது அப்படின்னா ஓகே இப்படிலாம் இருக்காங்க. உங்களுக்காக நீங்க பேசணும். நீங்க திரும்பி பார்த்தோம்னா நான் நல்ல மகளாக இருந்தேன், நல்ல மனைவியாக இருந்தேன், நல்ல தாயாக இருந்தேன், ரைட். உங்களுக்கு நீங்க என்ன பண்ணிட்டேன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தா, உனக்கு என்னடி நீ பண்ணிட்ட அப்படின்னு உங்களை பார்த்து நீங்க கண்ணாடியில கேள்வி கேட்டா உங்ககிட்ட பதில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் எனக்காக நான் பண்ணிட்டேன், அட்லீஸ்ட் நான் எனக்காக எக்ஸசைஸ் பண்ணேன், எனக்கு பிடிச்ச மாதிரி அழகா சாப்பிட்டேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒரு யாத்திரை போனேன், இல்லாட்டி எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டூர் போனேன். நான் திரும்பியும் சொல்றேன், உங்களை வந்து இஷ்டத்துக்கு இருக்கும் அப்படி சொல்லலை. அட்லீஸ்ட் நிறைய பேர் உடனே தப்பா புரிஞ்சுட்டுருவா. உங்களுடைய நியாயமான விஷயங்கள்ல உங்களுடைய உடம்பை பார்த்துக்கிறதுக்கும், உங்களை நீங்க நல்லா அழகா அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கும், உங்களை நீங்க ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும், உங்களை நீங்க சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கும் நீங்க நேரம் ஒதுக்கித்தான் ஆகணும். இதுக்கெல்லாம் நீங்க தயக்கம்லாம் காட்ட முடியாது, தயக்கம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மரம் செடி கொடி இருக்குன்னா அந்தந்த காலகட்டத்தில் அது பூக்கணும்னா பூக்கணும், காய்க்கணும்னா காய்க்கணும். அது அடுத்தவா கிட்ட பர்மிஷன்லாம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால இந்த தயக்கத்தை தாண்டி கொஞ்சம் வெளியில வாங்கும். அது கணவனா இருந்தால் தயக்கம் இல்லாம பேச கத்துக்கோங்க. மகனா இருக்கட்டும் மகளா இருக்கட்டும். ஏன்னா எல்லாரும் அன்புன்னு சொல்லிட்டு நம்மளை மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறா பல இடங்கள்ல, பல சந்தர்ப்பங்கள்ல.
உங்களை நீங்க தொலைச்சுட்டு எல்லாருக்கும் எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புலம்பி அழறது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? இவ்வளவு நாள் போனது போகட்டும், அட்லீஸ்ட் இந்த நவராத்திரியிலிருந்து இன்றிலிருந்து ஓகே, உங்களுக்கு என்ன பிடிச்சது முதல்ல உங்களுக்கு ஒரு தெளிவு வேணும். உங்களுக்கு என்ன வேணும்னு ஒரு தெளிவு வேணும். உங்களுக்கு என்ன வேண்டாம்ன்றதுல ஒரு தெளிவு வேணும். இதை நீங்க முதல்ல கண்டுபிடிங்க. உங்களை நீங்க புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களை நீங்க ராஜாத்தியா ஃபீல் பண்ணுங்க. நிறைய பேர் அந்த யோசிக்கிறதுக்கு கூட தயக்கம் காட்டுறா. நீங்க ராஜாத்தி தான். தெய்வம் உங்களை ராஜாத்தியாகத்தான் படைச்சிருக்கு, ராஜாத்தியாகத்தான் வாழ வச்சிருக்கு. உங்களுடைய எண்ணங்கள்ல அந்த ஒரு ரிச்னஸ் வேணும். உங்களுடைய எண்ணங்கள்ல அந்த ஒரு தெளிவு வேணும். நான் ராஜாத்தி தான், கடவுள் என்ன அழகாத்தான் படைச்சிருக்கான், கடவுள் என்ன ஆரோக்கியமா தான் வச்சிருக்கான், கடவுள் எனக்கான மூளை, எனக்கான உடல், எனக்கான எண்ணங்கள், எனக்கான செயல்கள் எல்லாமே கொடுத்திருக்கான். நான் என் வாழ்க்கையை வாழ்கிறேன். அடுத்த வாழ்க்கை தொந்தரவு இல்லாமல், அடுத்த வாழை அவமானப்படுத்தாம, அடுத்த வாழை கஷ்டப்படுத்தாம நீங்க உங்க வாழ்க்கை வாழறதுக்கான முழு அதிகாரம் உலகத்துல என்னைக்குமே உண்டு. எல்லா ஜீவராசிகளுக்குமே இது உண்டு. விஷம் இருக்கக்கூடிய பாம்புக்கு கூட அதனுடைய வாழ்க்கை வாழறதுக்கான வழிகள் உண்டு. அதனால தயக்கம், நான் அவ கிட்ட எப்படி கேட்கறது, அவ என்ன நினைச்சுப்பார்கள், இவர்கள் எப்படி புரிஞ்சுப்பார்கள், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அழகா வாயை திறந்து சொல்லவும் கேட்டு வாங்கிக்கவும் வேண்டான்னு சொல்றதுக்கும் தெரிந்து கொள்ளுங்கள். யாரோ உங்களை அவமானப்படுத்துறா, இல்லை என்ன அப்படிங்க அப்படி பேசுறது எனக்கு பிடிக்கல, தைரியமா சொல்ல வேண்டியது தானே. அதுக்கெல்லாம் வந்து தயக்கம் அவசியமே கிடையாது. ஹோட்டல்ல போறோம், ஹோட்டல்ல சர்வர் வந்து நாம கேட்கறத கொடுக்கணும். அவன்கிட்ட இருக்கிறத கொடுப்பான்னா அவனுக்கு பிடிச்சா சாப்பிடலாம், இல்லாட்டி கிளம்பி வேற ஹோட்டல் போயிடலாம், அவ்வளவுதானே ஒழிய இதே தான் வாழ்க்கை. அதனால இந்த தயக்கம், இந்த ஹெசிடேஷன் ஒண்ணு இருக்கு பாருங்க, இதிலிருந்து நீங்க வெளியில வரணும்னு இந்த நவராத்திரியில் முதல் நாள்ல நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றேன். தயக்கத்தை விட்டு வெளியில வாங்க. இது உங்கள் வாழ்க்கை. நீங்க தான் தயக்கத்தை விட்டு வெளில வரணும். இது உங்கள் வாழ்க்கை. நீங்க தான் வாழணும், நீங்க தான் ரசிக்கணும், நீங்க தான் அனுபவிக்கணும், நீங்க தான் உங்களை கொண்டாடணும். உலகம் இருக்கு, அவ்வளவுதான். உலகத்தோட நீங்க இருக்க, உலகம் உங்க கூட இருக்கு. ஆனா உங்களுடைய தனித்தன்மையை ஒரு நாளும் இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்காக அதை விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிங்க. இந்த தயக்கத்தை விட்டுட்டு வெளில வாங்கும். ராதே கிருஷ்ணா.